தாலி நம் தமிழ் கலாச்சாரத்தோடு அல்லது இந்திய கலாச்சாரத்தோடு இணைந்துவிட்ட ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அடையாளம். இந்த தாலி கட்டினால் ஒரு கணவன் மனைவி என்கின்ற உறவுகள் வந்துவிடுகிறது என்பதை நாம் பல திரைப்படங்களில் கூட பார்த்திருக்கின்றோம். ஒரு பைத்தியக்காரனாக ஒருவன் இருப்பான், அவன் ஓடோடி சென்று ஏதாவது ஒரு பெண்ணின் கழுத்தில் தாலியை கட்டிவிடுவான். உடனடியாக அவனுக்கு இவள்தான் மனைவி என்கின்ற ஒரு கருத்துகள் எல்லாம் நம் படங்களிலே பார்த்திருக்கின்றோம். ஆனால் இந்த தாலி என்கின்ற சடங்கு எப்படி உருவானது? இந்த கேள்வி எல்லோருடைய மனதிலுமே இருக்கும். முதன் முதலாக இவருக்கு இவள் என்கின்ற அடையாளங்கள் இல்லை. யார் யார் வேண்டுமென்றாலும் அவர்களோடு பயணிக்கலாம், எந்த ஆணும் எந்த பெண்ணோடும் பயணிக்கலாம் என்பதுதான் கலாச்சாரமாக இருந்தது. அதன் பின்பு ஒருவனுக்கு ஒருத்தி என்பதை விட இவனுக்கு இவள் என்கின்ற ஒரு அடையாளம் உருவாக்கப்படுகின்றது. அப்படி அடையாளம் உருவாக்கப்படுகின்ற பொழுது அதற்கான ஒரு சமூகத்தில் அதை தெரிவிப்பதற்கான ஒரு தேவை ஏற்படுகின்றது. அப்படி தேவை ஏற்படுகின்ற பொழுது என்ன செய்யலாம் என்கின்ற பொழுது அந்த காலகட்டத்தில் மனிதனுக்கு தெரிந்த ஒரே காகிதம் பண ஓலைதான். எனவே அந்த பண ஓலையை எடுத்து இவள் இன்னாருடைய மனைவி அல்லது இன்னாருக்கு இவள் சொந்தமானவள் என்பதை மையப்படுத்தி பண ஓலையிலே எழுதி அதை ஒரு உருண்டையாக செய்து அதை கயிறில் கட்டி அந்த பெண்ணின் கழுத்தில் அவர்கள் கட்டி விடுவார்கள். இதுதான் தாலியின் ஆரம்ப கட்டம். அந்த ஏன் அது தாலி என்கின்ற அந்த வார்த்தையை அது பெற்றுக்கொண்டது என்றால், பண ஓலையை தாள் என்று அழைப்பார்களாம். அந்த தாள் என்று அழைத்ததின் அடிப்படையில்தான் அந்த கழுத்தில் கட்டி இருக்கக்கூடிய அந்த பெயர் பலகை தாள் என்கின்ற அந்த பண ஓலையில் இருந்து வந்த காரணத்தினால் தாலி என்கின்ற வார்த்தை வந்ததாக வரலாறுகள் பதிவு செய்திருக்கின்றன. இது உண்மையா அல்லது இவைகள்தான் நடந்தனவா என்கின்றதற்கான ஆதாரங்களை நாம் வலுவாக தேடி பார்க்கத்தான் வேண்டியிருக்கின்றது. ஆயினும் வரலாற்று பதிவுகளின்படி தாலி தோன்றிய கதை இதுதான். நன்றியுடன் மீண்டும் சந்திப்போம்.